NEET கெமிஸ்ட்ரியில நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய லெசன் வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிற லெசன் தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப வெப்ப இயக்கவியல் அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா, வெப்பத்தை பற்றியும் அந்த வெப்பத்தோடைய இயக்கம், இங்கே எந்த டைரக்ஷன்ல அவங்க வந்து இயங்குறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அப்ப அந்த வெப்ப இயக்கவியல், வெப்பத்தை பற்றிய இயக்கத்தை யாருக்கு பார்க்க போறோம்னா ஒரு அமைப்புக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு அமைப்புலும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அப்போ அந்த வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிற இந்த யூனிட்ல நம்ம போகிறதுக்கு முன்னாடி வெப்ப இயக்கவியல் பண்புகள் யார் யார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் ஏற்கனவே நம்ம வந்து ஸ்டேட் போர்டு நம்ம படிச்சது தான். இருந்தாலும் பாருங்க, கியூ அப்படிங்கிறத நம்ம வந்து வெப்பம்னு சொல்லி நோட் பண்ணுவோம். டி அப்படிங்கிறத நம்ம வெப்பநிலை அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவோம். அதுவே பாருங்க, இந்த டி அப்படிங்கிறது வெப்பநிலையை நம்ம சொல்றோம். அதுவே டெல் வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல டெல் அப்படிங்கிறது மாற்றத்தை நம்ம நோட் பண்றோம். பொதுவாக ஒரு கரிம வேதியியல்ல ஒரு ஈக்குவேஷன் நம்ம எழுதுறோம் அப்படின்னா அந்த ஈக்குவேஷன்ல அந்த ஏரோ மார்க்ல நம்ம வந்து டெல் யூஸ் பண்ணாதான் வெப்பத்தை குறிப்பாங்க, நம்ம ஹீட் பண்றோம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல டெல் அப்படிங்கிறது எதை நோட் பண்றாங்க அப்படின்னா மாற்றம் அப்படிங்கிறத நோட் பண்றது. ஓகேவா? இது வெப்பநிலை அப்படின்னா டெல் டி அப்படிங்கிறது வெப்பநிலை மாற்றம், வெப்பநிலை மாற்றம் நம்ம சொல்றோம். அடுத்து எஸ் அப்படிங்கிறது என்ட்ரோபி அப்படின்னு நம்ம சொல்றோம். எஸ்ங்கிறது என்னது? என்ட்ரோபி. அதுவே டெல் எஸ் அப்படிங்கிறது என்ட்ரோபி மாற்றம். அப்ப டெல் அப்படிங்கிறது வந்து மாற்றம் தானே. அப்ப எஸ்ங்கிறது என்ட்ரோபி, அப்ப என்ட்ரோபி மாற்றம். ஹெச் அப்படிங்கிறது என்தால்பி. ஹெச் அப்படின்னா என்னது? என்தால்பி நம்ம சொல்லுவோம். அப்ப டெல் ஹெச் அப்படிங்கிறது என்தால்பி மாற்றம். ஜி அப்படிங்கிறது கட்டில ஆற்றல், இல்லைன்னா நம்ம கிப்ஸ் கட்டில ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே டெல் ஜி அப்படிங்கிறது கட்டில ஆற்றல் மாற்றம், இல்லைன்னா கிப்ஸ் கட்டில ஆற்றல் மாற்றம் சொல்லுவோம். சார் இப்போ நமக்கு ஒரு டவுட் என்னன்னா என்ட்ரோபினா என்ன? என்னங்க சார் புதுசா ஒரு நம்ம ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம் அப்படின்னா என்ட்ரோபி அப்படிங்கிறத நம்ம ஒரு தனி டாபிக்காவே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? அடுத்தது என்தால்பினா அப்படிங்கிறது ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அடுத்து கட்டில ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த யூனிட் ஒரு டாபிக்கா பார்க்க போறோம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா என்ட்ரோபி அப்படிங்கிறது ஒரு ஒரு கிறிஸ்டல் இருக்குது அப்படின்னா, ஒரு படிகம் இருக்குதுன்னா அந்த படிகத்துல இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற தன்மையை அளவிடக்கூடிய பண்பு தான் என்ட்ரோபி நம்ம சொல்லுவோம். என்ட்ரோபி அப்படிங்கிறது என்னது? ஒழுங்கற்ற தன்மையை அளவிடக்கூடிய பண்பு. ஒரு படிகத்தின் ஒழுங்கற்ற தன்மையை அளவிடக்கூடிய பண்பு தான் அது நம்ம என்ட்ரோபி சொல்லுவோம். அப்போ படிகத்துக்கு மட்டும் தான் நம்ம பயன்படுத்த போறோமாங்க சார்? அப்படி கிடையாது. ஓகேவா? நம்ம இங்க கெமிக்கல் ரியாக்ஷனுக்கும் வேதி வினைகளுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து என்தால்பி அப்படிங்கிறது என்னன்னா நம்ம ஆற்றல் தான் சொல்றோம், வெப்ப ஆற்றல். ஒரு ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னா, ஒரு வினை நடக்குது அப்படின்னா, வினைபடு பொருள் வினை விளை பொருளா மாறுறாங்க அப்படின்னா அந்த வினைபடு பொருள் தங்களுக்கு தங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருந்திருக்கும். அவங்க வினையில் ஈடுபட்டு வினை விளை பொருளா மாறினதுக்கு அப்புறமா அவங்களுடைய ஆற்றலை அவங்க இழந்துட்டாங்களா இல்ல எக்ஸ்ட்ராவா எனர்ஜி அவங்க வாங்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணுவோம். அதுதான் நம்ம என்தால்பின்னு சொல்லுவோம். அதுவே கட்டில ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு வினை தன்னிச்சையா நடக்குதா இல்லையா, தன்னிச்சையானா இயற்கையா நடக்கக்கூடியது, அதுவே நடக்கக்கூடியது. ஓகேவா? இது தன்னிச்சை வினைன்னு சொல்லுவோம். அப்ப தன்னிச்சையா வினை நடக்குதா இல்லையா, அப்ப தன்னிச்சையான செயல்முறையை பத்தி பேசாதான் நம்ம கட்டில ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இவங்க எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா யூ அப்படின்னா அக ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். யூங்கிறது என்னது? அக ஆற்றல். அப்ப டெல் you அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா அக ஆற்றல் மாற்றம்னு சொல்லிடுவோம். டெல் வந்தானே வந்துடும் அக ஆற்றல் மாற்றம். அப்ப இந்த வெப்ப இயக்கவியல் பண்புகளை பத்திலாம் தெரியாம நம்ம இந்த யூனிட்ல போகவே முடியாது. ஓகேவா? நம்ம இந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து அமைப்பின் வகைகள் பார்க்க போறோம். அமைப்பின் வகைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி அமைப்புனா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நம்ம அமைப்பா எடுத்துக்கலாம். இப்ப பூமியை கூட நம்ம ஒரு அமைப்பா எடுத்துக்கலாம். பூமியை நம்ம ஒரு அமைப்பா எடுத்துட்டோம்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த காற்று மண்டலம் தான் அந்த சுற்றுப்புறம் நம்ம சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டா பாருங்க, நம்ம ஒரு அமைப்பு பார்க்க போறோம். எடுத்துக்காட்டா இது பாருங்க, இந்த பிளேஸ் தான் அமைப்புன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிஸ்டம்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து ஒரு அமைப்பு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதை சுத்திக்கிறவங்களாம் யாரு? சுற்றுப்புறம். சுத்திக்கிறவங்களாம் யாரு? சுற்றுப்புறம் நம்ம சொல்லிடுவோம். அப்போ இதுதான் அமைப்பு. இந்த வெளி இந்த அமைப்பு விட்டு வெளியில இருக்கிறவங்க எல்லாமே சுற்றுப்புறம் நம்ம சொல்லிடுறோமா? அப்ப அந்த அமைப்புல இருந்து நம்ம வெளியே வரப்போ இந்த பாயிண்ட், ஓகேவா, இங்க இருந்து பாருங்க, அமைப்புல இருந்து நம்ம வெளியில வரோம். இந்த பாயிண்ட் விட்டு நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா இது சுற்றுப்புறமா வந்துடும். இந்த பாயிண்ட் கிட்ட வெளியார போயிட்டோம்னா நம்ம அமைப்பு கிடைச்சிடும். அப்ப இந்த எல்லை தான், இந்த இந்த லைன் தான் அமைப்பையும் சுற்றுப்புறத்தையும் பிரிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இந்த எல்லைக்கு பேர் தான் நம்ம, சரி, இந்த இந்த லைனுக்கு பேர் தான் நம்ம எல்லைன்னு சொல்றோம். பவுண்டரி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகேவா? அப்போ இது அமைப்பு, எல்லையில இருக்கிறவங்க சுற்றுப்புறம் அப்படின்னா அமைப்பையும் சுற்றுப்புறத்தையும் பிரிக்கக்கூடியவங்க தான் நம்ம எல்லை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்கிட்டா இப்ப நான் என்ன, நான் வந்து ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன சுத்தி இருக்கக்கூடியதெல்லாம் யாரு? சுற்றுப்புறம் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த சுற்றுப்புறத்துக்கும் அந்த என்னுடைய அமைப்புக்கும் இடையில என்னுடைய அந்த அவுட்லைன்ங்கிறாங்களே, இதுதான் எல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்ப அமைப்புனா என்ன, சுற்றுப்புறம்னா என்ன, எல்லைனா அப்படிங்கிறது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது அமைப்பினோட வகைகளை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது திறந்த அமைப்பு. திறந்த அமைப்பு எடுத்துக்கிட்டா பாருங்க, ஒரு டெஸ்ட் டியூப் மாதிரி ஒரு சிஸ்டத்தை நான் எடுத்துட்டேன். ஓகேவா? அது வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலர் ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஏதாவது ஒரு கரைசல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வெப்பநிலையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? வெப்பமாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த திறந்த அமைப்புல இருந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் நான் வந்து அந்த திறந்த அமைப்பா நம்ம வைக்கிறப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொருண்மை, பொருண்மை அப்படிங்கிறது இந்த சிஸ்டம்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள், மூலக்கூறுகள் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? வெப்பம் அப்படிங்கிறது நம்ம ஆற்றல் எடுத்துக்கணும், ஆற்றல். இப்ப அந்த சூடான ஒரு அமைப்பு நம்மகிட்ட இருக்குது, இது வந்து திறந்த நிலையில இருக்குது. இதுக்குள்ளார இது இந்த சூடான அமைப்பு என்ன ஆகும்? ஆவியாகி வெளியில போகலாம், எவாபரேட் ஆகலாம். அப்ப இதுக்குள்ள இருக்கிற பொருண்மை யாரு? அது வந்து அணுக்கள், மூலக்கூறுகள், அது என்ன ஆட்டம்? அப்படி எக்ஸாம்பிளா ஆக்சிஜன் கேஸ் இருக்குதுன்னா அது வந்து வெளியில போகும் தானே. அப்ப பொருண்மை என்ன ஆகுது? பரிமாற்றம் அடையுது. பொருண்மை பரிமாற்றம் அடையுது. எங்கேயும் சார் பரிமாற்றம் அடையும்னா இவங்க சிஸ்டம் அப்படின்னா அதை சுத்திக்கிறவங்க யாரு? சரௌண்டிங், சுற்றுப்புறம். அப்ப அந்த அமைப்பு எங்க பொருண்மை எங்க பரிமாற்றம் அடையும்? சுற்றுப்புறத்துக்கு பரிமாற்றம் அடையும். சுற்றுப்புறத்துல இருந்து யாராவது ஒருத்தங்க அமைப்புக்கு வரலாம். அமைப்புல இருந்து அமைப்பில் இருக்கக்கூடிய அணுக்கள், மூலக்கூறுகள் எங்க போகலாம்? சுற்றுப்புறத்துக்கு போகலாம். அப்ப பொருண்மை என்ன ஆகும்? பரிமாற்றம் அடையும். அதே மாதிரி ஆற்றல், வெப்ப ஆற்றல் என்ன ஆகும்? பரிமாற்றம் அடையும். திறந்த அமைப்பு தானே. அப்ப என்ன ஆகுது பாருங்க, இங்க என்ன வருது? வெப்ப ஆற்றலும் பரிமாற்றம் அடையும். அப்ப திறந்த அமைப்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா பொருண்மையும் பரிமாற்றம் அடையும், ஆற்றலும் பரிமாற்றம் அடையும்.
அப்ப பொருண்மை மற்றும் ஆற்றல் இரண்டும் பரிமாற்றம் அடைந்தால் அது என்ன அமைப்புல வருவாங்க அப்படின்னா திறந்த அமைப்புல வந்துருவாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, மூடிய அமைப்பு. இதே மாதிரி சிஸ்டம் தான், இந்த டெஸ்ட் டியூப் மாதிரியே ஒரு சிஸ்டம் நான் எடுத்துட்டேன். சேம் அதே ஒரு கரைசல் தான் இருக்குது வச்சுக்கோங்களேன், அதே வெப்பநிலையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன், மூடிய அமைப்பா இருக்கிறாங்க. அமைப்பை சுத்திக்கிறவங்க யாரு? சுற்றுப்புறம் நம்ம சொல்லுவோம். இப்ப இவங்க மூடிய அமைப்பா இருக்கிறதுனால இந்த அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய பொருண்மை வெளியே வராங்க அப்படின்னா வெளியில போக முடியுமா? வெளியில போக முடியாது, மூடிய அமைப்பா இருக்கிறதுனால. அப்ப பொருண்மை என்ன ஆகாது? பரிமாற்றம் அடையாது. பொருண்மை என்ன ஆகுது? பரிமாற்றம் அடையாதுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா அவங்க மூடி அமைப்பா இருக்கிறாங்க. ஆனா ஆற்றல் பரிமாற்றம் அடையும் தானே. அது என்னதான் மூடி அமைப்பா இருந்தாலும் அது என்ன பண்ணுவாங்க? இந்த எல்லை வழியா ஆற்றலை பரிமாற்றம் அடைய செய்வாங்க. யாருக்கு? சுற்றுப்புறத்துல இருந்து அமைப்புக்கோ, அமைப்புல இருந்து சுற்றுப்புறத்துக்கும் ஆற்றல் பரிமாற்றம் அடையும். இங்க பொருண்மை பரிமாற்றம் அடையாது, ஆற்றல் மட்டும் பரிமாற்றம் அடையும். அப்ப ஆற்றல் மட்டும் பரிமாற்றம் அடையும், பொருண்மை பரிமாற்றம் அடையாத அமைப்பு எந்த அமைப்பு அப்படின்னா நம்ம மூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, தனித்த அமைப்பு. தனித்த அமைப்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா சேம் இதே கான்செப்ட் தான். அதே மாதிரி டெஸ்ட் டியூப்ல ஒரு சிஸ்டம் நம்ம எடுத்துட்டோம், அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம வெளியில நம்ம சீல்டு பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம தெர்மோபிளாஸ்க்னு சொல்றோம் இல்லையா, தெர்மோபிளாஸ்க் எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். தெர்மோபிளாஸ்க்ல அந்த நம்ம வந்து ஒரு டீ நம்ம அதில் ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் குறிப்பிட்ட டைம், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லைன்னா நாலு மணி நேரத்துக்கு அந்த ஹீட் வந்து குறையாம அப்படியே இருக்கும், சூடு, இந்த சூடு வந்து அப்படியே இருக்கும். ஓகேவா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா அங்க ஆற்றல் பரிமாற்றம் அடையல, பொருண்மையும் பரிமாற்றம் அடையலன்னு அர்த்தம். ஓகேவா? அங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா எங்க அந்த சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த சிஸ்டத்தை சுத்தி வெளியில வந்து ஒரு உலோகத்தால சீல்டு பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அதனால அங்க என்ன நடக்காது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆற்றலும் பரிமாற்றம் அடையாது, பொருண்மையும் பரிமாற்றம் அடையாது. அப்போ ஒரு தனித்த அமைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆற்றல் மற்றும் பொருண்மை இரண்டுமே பரிமாற்றம் அடையவில்லை அப்படின்னா அதை நம்ம தனித்த அமைப்புன்னு சொல்லுவோம். அப்ப நம்ம இந்த யூனிட்ல பாக்குற ஃபர்ஸ்ட் டாபிக் இதுதான். ஓகேவா? அமைப்பின் வகைகள், திறந்த அமைப்பு, மூடிய அமைப்பு, தனித்த அமைப்பு. ஓகேவா? இதுல என்ன கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படின்னா தனித்த அமைப்புக்கான எடுத்துக்காட்டு. தனி தனித்த அமைப்புனா என்ன மாதிரியான கான்செப்ட் இருக்கும், யார் பரிமாற்றம் அடைவாங்க, யார் பரிமாற்றம் அடைய மாட்டாங்க. ஓகேவா? அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா டேட்டா கொஸ்டினை கொடுத்துட்டு என்ன அமைப்பு அப்படிங்கறத உங்க கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, அமைப்பு மற்றும் பொருண்மை இரண்டுமே பரிமாற்றம் அடையும் எனில் அந்த அமைப்பு என்ன வகையான அமைப்புன்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். அப்ப என்ன வந்துரும்? திறந்த அமைப்பு வந்துரும். அமைப்பு மற்றும் பொருண்மை இரண்டுமே பரிமாற்றம் அடையவில்லை அப்படின்னா அது எந்த மாதிரியான அமைப்புன்னு கேட்கறாங்க அப்படின்னா தனித்த அமைப்புல வந்துருவாங்க. ஆற்றல் மற்றும் பரிமாற்றம் அடைகிறது, பொருண்மை பரிமாற்றம் அடையவில்லை அப்படின்னா அவங்க மூடிய அமைப்புல வந்துருவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த டாபிக்ல கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, நிலைச்சார்புகள் அப்படின்னா என்ன, வழிச்சார்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஓகேவா? நிலைச்சார்புகள் யார் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அழுத்தம், கன அளவு, வெப்பநிலை, அணுக்களின் எண்ணிக்கை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ். இவங்களாம் நம்ம நிலைச்சார்புகள் அப்படின்னு சொல்லுவோம். நிலை சார்புகள்.
அதுவே வழிச்சார்புகள் அப்படிங்கிறது, நிலைச்சார்புகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு செயல்முறை நடக்குது, ஓகேவா? ஒரு செயல்முறை நடக்குது, அவங்க ஆரம்பத்துல இருந்து இறுதிக்கு போறாங்க, இறுதி நிலைக்கு போறாங்க. ஓகேவா? ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போறாங்க. எந்த வழியா போனாங்க, எந்த வழியா அந்த வினை நடக்குது அப்படிங்கிறத சார்ந்து இல்லைன்னா அவங்கள நிலைச்சார்புகள் சொல்லுவோம். ஓகேவா? அதுவே ஒரு ஒரு செயல்முறை நடக்குது, அவங்க ஆரம்ப நிலையில இருந்து இறுதி நிலைக்கு போறாங்க, எந்த வழியில நடந்துச்சு அந்த செயல்முறை அப்படிங்கிறத நோட் பண்ணாங்கன்னா வழிச்சார்புகள் சொல்லுவோம். ஓகேவா? அப்போ நிலைச்சார்புகள் யார் யாருன்னா அழுத்தம், கன அளவு, வெப்பநிலை, அணுக்களின் எண்ணிக்கை, இவங்கெல்லாம் வந்துருவாங்க. ஓகே, நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா வழிச்சார்புகள் தெரிஞ்சுட்டா போதும், நிலைச்சார்புகள் எழுதிடலாம். எப்படிங்க சார் அப்படின்னா, வழிச்சார்புகள்ல வெப்பமும் வேலையும் மட்டும்தான் வரும். மத்தவங்க வெப்பமும் வேலையும் வரலன்னா மத்தவங்க எல்லாம் அதில் வந்துருவாங்க, நிலைச்சார்புகள்ல வந்துருவாங்க. ஓகேவா? நம்ம கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னா பாருங்கன்னா, கீழ்கண்ட எது நிலைச்சார்பு அல்ல, கீழ்கண்ட எது நிலைச்சார்பு அல்ல. அப்ப கியூஓ டபிள்யூ இருந்திருக்கணும் ஆப்ஷன்ல, ஏதாவது ஒருத்தங்க இருந்திருக்கணும். அப்ப அவங்க வழிச்சார்பு, அப்ப நிலைச்சார்பு இல்லை அப்படின்னு நம்ம நோட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்போ இல்லைன்னா கீழ்கண்ட எது நிலைச்சார்பு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம், கீழ்கண்ட எது வழிச்சார்பு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அப்ப வழிச்சார்பு மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டா போதும். வெப்பமும் வேலையும், கியூ அப்படிங்கிறது வெப்பம், வேலைங்கிறது டபிள்யூ நம்ம சொல்றோம். அப்ப இவங்க ரெண்டு பேர் தான் வழிச்சார்புகள், மத்தவங்க எல்லாம் நிலைச்சார்புகளை வந்துருவாங்க. அப்ப ரெண்டாவது டாபிக் வந்து நிலைச்சார்பு வழிச்சார்பு நம்ம பார்த்துட்டோம். மூணாவதா பார்க்கக்கூடியது பண்புகள் பார்க்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் பார்க்கறது பொருண்மைச்சார் பண்புகள், ரெண்டாவது பொருண்மை சாரா பண்புகள். இந்த பொருண்மை சார் பண்புகள், இதுக்கு இன்னொரு பேர் நம்ம என்ன சொன்னா உள்ளார்ந்த பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொருண்மை சாரா பண்புகள் அப்படிங்கிறது புறமார்ந்த பண்புகள் சொல்லுவோம். சரி, ஃபர்ஸ்ட் யார் யாரெல்லாம் பொருமைச்சார் பண்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொருமைச்சார் பண்புனா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். பொருமைச்சார் பண்பு அப்படின்னா பாருங்க, ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அந்த அமைப்பில் உள்ள பொருண்மையின் உருவளவை சார்ந்தது. பொருண்மைனா யாரு? அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சொல்யூஷன் இருக்குன்னா அது என்ன கரைசல், அந்த கரைசல் இருக்கக்கூடிய அணுக்கள் மூலக்கூறுகள். ஓகேவா? அவங்களுடைய உருவளவை சார்ந்த பண்பு. ஒரு பண்பு ஒரு அமைப்பினுடைய அந்த பொருண்மையில் இருக்கக்கூடிய உருவளவை சார்ந்திருந்தாங்க அப்படின்னா, உருவளவை சார்ந்திருந்தாங்கன்னா அந்த பண்பு நம்ம பொருண்மை சார் பண்புன்னு சொல்றோம். அதுவே அந்த அமைப்பில் உள்ள பொருண்மையின் உருவளவை சாராம இருந்தாங்கன்னா அந்த பண்பு பொருண்மை சாரா பண்பு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அப்ப பொருண்மை சார் பண்பு, பொருண்மை சாரா பண்பு, அதுல பொருண்மைச்சார் பண்பு யார் யார் வர போறாங்க அப்படின்னா நிறை, அது நம்ம எம்னு சொல்லி நோட் பண்ணுவோம். நிறை, கன அளவு வி, அக ஆற்றல் you, enthalpy H, வெப்ப ஏற்புத்திறன் சி. ஓகேவா? வெப்ப ஏற்புத்திறன் சி. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொருமைச்சார் பண்புகள்ல வந்துருவாங்க. ஓகேவா? இப்ப எடுத்துக்காட்டா நிறை பாருங்க. நிறை, இது ஏன் சார் நிறை வந்து நம்ம பொருமைச்சார் பண்புல சொல்றோம் அப்படின்னா, இப்ப எடுத்துக்காட்டா நம்மகிட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது. எக்ஸாம்பிளா ஓ டூ அப்படிங்கிற பொருண்மை ஒரு அணுக்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இங்க எவ்வளவு நிறை இருக்கும், கம்மியா தான் நிறை இருக்குது. ஓகேவா? இப்ப அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஓ டூ நான் சேர்த்துறேன். ஓகேவா? அப்ப என்ன ஆகும், நிறை அதிகமாகும்.
அப்போ இந்த சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அணுக்களின் எண்ணிக்கை இல்லைன்னா உருவளவு இதை பொறுத்து தான் அந்த பண்பு இருக்கு. ஓகேவா? அதனால பொறுமைச்சார் பண்புகள் சொல்லுவோம். ஓகேவா? அதே பொறுமை சாரா பண்புகள்ல இவங்கெல்லாம் வந்துருவாங்க. வெப்பநிலை, அடர்த்தி, அழுத்தம் இவங்கெல்லாம் வந்துருவாங்க. ஓகேவா? அப்ப நிறை, கன அளவு, அக ஆற்றல், என்தால்பி, வெப்ப ஏற்புதிறன். ஓகேவா? இவங்க எல்லாருமே பொறுமை சார் பண்புகளை வந்துருவாங்க. பொறுமை சாரா பண்புகளை வெப்பநிலை, அடர்த்தி, அழுத்தம் எக்ஸெட்ரா. ஓகேவா? நிறைய இருக்கு. ஓகேவா? இதை நம்ம ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டா இன்னொன்னு நம்ம ஈஸியா படிக்கவே தேவையில்ல. அது இதுல அப்ப வந்து பொறுமைச்சார் பண்புகள் நீங்க பாத்துட்டீங்கன்னா இது நம்ம கொஸ்டின் நமக்கு தெரியும். ஓகேவா? இது கொடுக்கல அப்படின்னா அவங்க பொறுமைச்சாரா பண்புல தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ இந்த கொஸ்டின்ல இருந்து இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். பொறுமை கீழ்கண்ட எது பொறுமைச்சார் பண்பு, கீழ்கண்ட எது பொறுமைச்சார் பண்பு அல்ல அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இல்லைன்னா கீழ்கண்ட எது பொறுமைச்சாரா பண்பு, கீழ்கண்ட எது பொறுமைச்சாரா பண்பு அல்லாதது எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இதுதான் நம்ம பார்க்குற மூணாவது டாபிக் இந்த யூனிட்ல. அடுத்தது பாருங்க, செயல்முறையின் வகைகள் பார்க்கிறோம். செயல்முறையின் வகைகள். செயல்முறைங்கிறது ப்ராசஸ் தான். ஓகேவா? ஒரு செயல்முறை நடக்குது அப்படின்னா அப்ப ஆரம்ப நிலையிலிருந்து ஒருத்தங்க இறுதி நிலைக்கு போறாங்க, அதான் நம்ம செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். அதுவே ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போயிட்டு திரும்பவும் ஆரம்ப நிலைக்கு வந்தாங்கன்னா நம்ம சுற்று செயல்முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப செயல்முறையின் வகைகள்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கறது பாருங்க, அழுத்தம் மாறா செயல்முறை. அழுத்தம் மாறா செயல்முறை. இப்ப ஒருத்தங்க ஒரு வினைபடு பொருள் ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போறாங்க. ஓகேவா? ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போறாங்க. அது ஒரு செயல்முறைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செயல்முறையில அழுத்தம் மாறாம ஒரே மாதிரியா இருந்து அந்த செயல்முறை நடந்துச்சுன்னா, அழுத்தம் மாறாம அந்த செயல்முறை வந்து ஆரம்ப நிலையில அந்த ஏ அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க நம்ம கிட்ட வினைபடு பொருள், அவங்களுடைய அழுத்தம் என்னவோ அது அப்படியே தான் இருக்கு. இங்க அழுத்தம் ஜீரோ நம்ம சொல்லலை, அங்க ஒரு பர்டிகுலர் அழுத்தம் இருக்கலாம், இல்ல ஜீரோவா இருக்கலாம். அந்த அழுத்தம் என்னவோ ஸ்டார்டிங்ல ஆரம்பத்துல அந்த அழுத்தம் அப்படியே இருக்குது, வினை முடிகிற வரைக்கும், அந்த செயல்முறை முடிகிற வரைக்கும் அழுத்தம் மாறாம இருந்து ஒரு செயல்முறை நடந்துச்சுன்னா அந்த செயல்முறை நம்ம அழுத்தம் மாறா செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா டி சிக்வல் என்ன, அது ஜீரோ, மாறலன்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? டி பி சிக்வல் ஜீரோனா டி அப்படிங்கிறது எதை நோட் பண்றாங்கன்னா இங்க மாற்றம் தான். ஓகேவா? அழுத்தம் வந்து மாறல அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஓகேவா? அழுத்தம் மாறவே இல்லை அப்படிங்கிறதான் ஜீரோ நம்ம நோட் பண்றோம். ஓகேவா? அதே பாருங்க, கன அளவு மாறா செயல்முறை. இதே தான் ஒரு ஆரம்ப நிலையிலிருந்து ஒருத்தங்க எதிர்நிலைக்கு போறாங்க, ஒரு செயல்முறை நடக்குது, இங்க கன அளவு மாறாம இருந்துச்சுன்னா அது நம்ம கன அளவு மாறா செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். இங்க எப்படி நம்ம டிபி சிக்வல் டு ஜீரோ சொன்னோமோ அதே மாதிரி அங்க டிவி சிக்வல் டு ஜீரோன்னு வந்துடும். விங்கிறது கன அளவு, டிங்கிறது மாற்றம், கன அளவில் எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து பாருங்க, வெப்பம் மாறா செயல்முறை. வெப்பம் அப்படிங்கிறது என்னது? கியூ தானே. அப்போ ஒரு ப்ராசஸ் நடக்குது, ஒரு செயல்முறை நடக்குது. அப்போ அவங்க இனிஷியல் ஸ்டேட்ல இருந்து ஃபைனல் ஸ்டேட்டுக்கு போறாங்க, இரம் ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போறாங்க. அங்க அந்த ப்ராசஸ்ல அந்த செயல்முறையில வெப்பம் மாறாம இருந்துச்சுன்னா அது வெப்பம் மாறா செயல்முறை அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப கியூ ஈக்குவல் டு ஜீரோன்னு வந்துடும். அடுத்து பாருங்க, வெப்பநிலை மாறா செயல்முறை. ஒரு செயல்முறை நடக்குது, இங்க வெப்பநிலை மாறாம இருக்குது. ஓகேவா? அப்ப என்ன வந்துடும்? டிடி ஈக்குவல் டு ஜீரோ, வெப்பநிலை மாற்றம் ஜீரோ. அடுத்து அஞ்சாவது ரொம்ப முக்கியம் பாருங்க, ஒரு சுற்று செயல்முறை. இதை நம்ம சைக்கிளிக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. சுற்று செயல்முறை அப்படின்னா ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போயிட்டு திரும்பவும் ஆரம்ப நிலைக்கு வந்தாங்கன்னா இந்த ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் நம்ம சொல்லுவோம், சுற்று செயல்முறை. ஒரு அமைப்பு பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு மீண்டும் ஆரம்ப நிலையை அடைஞ்சாங்க அப்படின்னா அதை நம்ம சுற்று செயல்முறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுற்று செயல்முறையிலையும் பாருங்க, அக ஆற்றல் ஜீரோ, அக ஆற்றல் is equal to zero, D V is equal to zero, D B is equal to zero, D T is equal to zero, D H is equal to zero. அப்ப என்தால்பியும் மாறாம இருக்கும், வெப்பநிலையும் மாறாம இருக்கும், ஆற்றல் வெப்பமும் மாறாம இருக்கும். அடுத்து பாருங்க, கன அளவும் மாறாம இருக்கும், அழுத்தமும் மாறாம இருக்கும். இவங்க எல்லாருமே மாறாம இருந்தாங்கன்னா அது நம்ம சுற்று செயல்முறை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, மீள் செயல்முறை, மீளா செயல்முறை. இது நமக்கு தெரிஞ்சதுதான். மீள் செயல்முறை அப்படின்னா என்னன்னா, ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போயிட்டு திரும்பவும் ஆரம்ப நிலைக்கு வர முடிஞ்சாங்க அப்படின்னா நம்ம மீள் செயல்முறைன்னு சொல்லுவோம். மீள் செயல்முறை. இப்போ எக்ஸாம்பிளா மீள் செயல்முறைக்கு ஒரு சின்னதா நமக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு மெழுகுவர்த்தி நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து ஒரு திண்மமா இருக்கும், கெட்டியான பொருளா இருக்கும். அதை நம்ம என்ன பண்றோம், ஹீட் பண்றோம், வெப்பப்படுத்துறோம், அது உருகும். உருகிட்டு ஒரு லிக்விட் ஃபார்முக்கு மாறிடும். இறுதி நிலைக்கு போயிட்டாங்க. திரும்ப நாம அதை குளிர் வச்சுட்டா திரும்பவும் நம்ம அந்த மெழுகுவர்த்தி நம்மளால தயாரிக்க முடியும். அப்போ ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போயிட்டு திரும்பவும் அந்த ஆரம்ப நிலைக்கு கொண்டுட்டு வர முடியும் வராங்க அப்படின்னா நம்ம மீள் செயல்முறைன்னு சொல்லிடுவோம். மீளா செயல்முறை அப்படின்னா ஒருத்தங்க ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் ஆரம்ப நிலைக்கு வர மாட்டாங்க. அது நம்ம மீளா செயல்முறை சொல்லி. எடுத்துக்காட்டா இயற்கையா நடக்கக்கூடிய எல்லா செயல்முறைகளுமே மீளா செயல்முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டா ஒரு சூரியன்ல இருந்து வரக்கூடிய சூரிய ஒளி வெப்பம், ஓகேவா? ஒரு டைம் சூரியன்ல இருந்து வந்துருச்சு அப்படின்னா அந்த வெப்பத்தை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த வெப்பத்தை நம்ம கொண்டு போய் சூரியனுக்கு கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. திரும்பவும் அந்த ஆரம்ப நிலைக்கு போகாது, ஓகேவா? அப்போ இந்த மாதிரியான அப்போ வந்து ஒரு ஒரு அருவியிலேருந்து ஒரு மலையிலிருந்து அது அருவியிலேருந்து தண்ணி கீழே கொட்டுது அப்படின்னா மேல இருந்து கீழே வந்த தண்ணி திரும்ப அது கீழே இருந்து மேலே போகாது. இதெல்லாம் நம்ம சின்ன கிளாஸ் வந்து அந்த எக்ஸாம் எல்லாம் பார்த்துருக்குறோம், ஓகேவா? அப்ப மீளா செயல்முறை அப்படிங்கிறது ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு ஒரு அமைப்பு போயிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் அந்த இறுதி நிலையிலிருந்து ஆரம்ப நிலைக்கு வர முடியல அப்படின்னா அதை நம்ம மீளா செயல்முறை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம், ஓகேவா? அப்போ இதுதான் அந்த நாலாவது டாபிக். இந்த யூனிட்ல நம்ம பார்க்கக்கூடிய செயல்முறைகளின் வகைகள் அப்படிங்கிறது நாலாவது டாபிக்கா பார்க்குறோம். இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேவா? நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெப்ப இயக்கவியல் முதல் விதி, ஓகேவா? அது வேலை அப்படின்னா என்ன, ஓகேவா? அடுத்து அக ஆற்றல் அப்படின்னா என்ன, அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போறோம், okay.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.